ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது எங்கள் ஊரில் இருக்க kondangi ஏரி தான். வாங்க பார்க்கலாம். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா kondangi ஏரி தாங்க. உங்கள் எல்லாருக்குமே kondangi ஏரி பற்றி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது எங்களோட ஊர், எங்களோட சிறப்பு. நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வரலாம், தாராளமாக பார்க்கலாம். இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கூடுவாஞ்சேரி வந்துட்டு கூடுவாஞ்சேரியிலேருந்து நெல்லிக்குப்பம் ரோட்டில் ஒரு 15 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக வாங்க. வந்துட்டு kondangi எங்கேன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். சம்மர் டைமில் சூப்பராக இருக்கும் அந்த லொக்கேஷனு. நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே வர்றதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வரலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க. கொஞ்சம் அன்டைமில் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இங்கே அந்தளவுக்கு லைட் வசதியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வர பாருங்க. ஏன்னா இந்த டைம் தாங்க கொஞ்சம் போலீஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கிராமத்தில் இருந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் குளிக்க வராங்க, ஏதாச்சும் ஆகிட போகுது அப்படின்னு. அதுக்காக தான் போலீஸ்லாம் இருக்காங்க. ஏன்னா காவல்துறை அவங்களுடைய கடமையை செய்யும், அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பாக வாங்க, பகல் டைமில் வாங்க, கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் வரதை தவிர்த்துருங்க. நல்லாயிருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வாங்க. இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கம்மி தாங்க. போன சீசன் அதுக்கு முந்தின சீசன்லாம் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணவே கிடையாது. இந்த சீசனில் தான் அலோவ் பண்ணுறாங்க குளிக்கிறதுக்கு.
பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். நான் போனதே 6 மணிக்கு தான் போனேன். அப்போவே இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. ஆனால் மார்னிங்கில் செம்ம கூட்டங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 500 பீப்புள்ஸ் கிட்டே வந்திருப்பாங்க. நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு, வீக்கெண்டை நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடங்க இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி ஜாலியாக குளிச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஃபீல் பண்ணிட்டு போகிறதுக்காக தாங்க அந்த இடம். அவ்வளோ ஒரு அருமையான இடம் இது. அங்கே பாருங்கள், அந்த நேச்சரை பாருங்கள், அந்த மலை, அந்த தண்ணி, அதெல்லாம் அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்கில் வாங்க, ஈவினிங் 6 o'clock மேலே கிளம்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா லேட் நைட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க, குளிக்க விட மாட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் இது தாங்க, kondangi தாங்க. எனக்கு என்னமோ இங்கே வந்து பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் வீடியோ எடுக்கலாமேன்னு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு. பாருங்கள், போலீஸ் துரத்திக்கிட்டே இருக்கார் எல்லாரையும், கிளம்புங்க கிளம்புங்கன்னு. யாரையும் அலோவ் பண்ணுறது கிடையாது. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சுங்க. அதனால தான் யாரையும் அலோவ் பண்ணல உள்ள. ஏன்னா சின்ன பசங்க பெரியவங்க தண்ணிக்குள்ளே போயிடுறாங்க அப்படின்றதுக்காக. நீங்கள் வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க, உங்கள் குழந்தைங்கள கண்டிப்பாக கூப்பிட்டு வாங்க. சின்ன குழந்தைங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணி குளிச்சிக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு சின்ன குழந்தை ஒன்று அதில் எப்படி குளிச்சிட்டு இருக்காங்கன்னு. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னா இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். பஜ்ஜி, போண்டா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே என்ஜாய் பண்ணலாம். கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப thanks guys. மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அப்டேட் போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் guys. Thank you, bye guys.